பெண்ணு ஒரு 10 வயசு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அதை போய் இந்த அஜர்த்து வாதம் பண்ணார், அவர் போய் தடவி கொடுத்தாருன்னு சொன்னா, குளத்துல இறங்கி பொம்பளைகள் குளிக்கிற இடத்துல போய் தடவி கொடுத்தாருன்னு சொன்னா ஊர் மக்கள்லாம் நல்ல எண்ணம் வைப்பாங்களா? அப்ப பதில் சொல்ல முடியாம போன உடனே அப்படியே பிளேட்டை மாத்துற மாதிரி என்ன பண்றாங்க, நல்லெண்ணம் வைக்க வேண்டும். என்ன கெட்டவர்களுக்கு இப்படிதான் தெரியும். நீ எதுக்குப்பா இந்த மாதிரி குப்பையை மௌலுந்து எழுதி வச்சு ஓதுற, இதான கேள்வி. அப்ப இப்படிதான் பதில் சொல்லி கொண்டிருந்ததை நீங்க பார்க்கிறோம். அடுத்து மௌலது கிதாப் எடுத்துக்கிட்டாரு, அதுல இருந்து பதில் சொல்ற மறுபடி என்ன மௌலுது, சுபான மௌலுது நம்ம எழுதியிருக்கிறோம்ல, முஹிதீன் மௌலுது எழுதியிருக்கிறோம்ல, அந்த முஹிதீன் மௌலுதுல ஒரு மேட்ரு வருது. என்ன மேட்ரு வருதுன்னு கேட்டா, வகத் அத்தாக்க ஹிதாபுல்லாஹி முஸ்தமியா, அல்லாஹ்வுடைய உரையாடல், அல்லாஹ்வுடைய பேச்சு உங்கள் காதிலே கேட்கும் விதமாக வந்தது. எப்படி வந்தது? யாரு? அப்துல் காதிர் ஜீலானியை பார்த்து இந்த மௌலுதை எழுதினவர் பாடி இருக்கிறார். எப்படி பாடி இருக்கிறாரு? வகத் அத்தாக்க ஹிதாபுல்லாஹி முஸ்தமியா, அல்லாஹ்வுடைய உரையாடல் உங்கள் காதுல கேட்கும் விதமாக வந்தது. என்ன உரையாடலாம்? யா கௌசல் ஆலம், மகத்தான இரட்சகர், அல்லாஹ் கூப்பிடுறானா, மகத்தான இரட்சகரே, குன் பில் குர்பி முஜ்தமியா, என்னோடு அப்படி நெருங்கி இரண்டரை ஒன்று சேர்ந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து அப்துல் காதிர் ஜீலானி நேருக்கு நேராக காதில் கேட்கும்படியாக பேசினான் என்று ஒரு வரியை எடுத்துக்கொண்டு இதுக்கு நம்ம நிறைய பயங்கர நிறைய பாயிண்ட்கள்லாம் போட்டு இதை மறுத்திருக்கிறோம். இந்த மறுப்பு மொத்தத்தை விட்டுப்புட்டு ஒரு வரி எடுத்துக்கிறாரு. என்ன எடுத்துக்கிறாரு? அல்லாஹ் எப்படி அப்துல் காதிர் ஜீலானி பேசியிருப்பான், பேச வேண்டியது எல்லாம் தான் குர்ஆனா பேசிவிட்டானே, அதுக்கப்புறம் அல்லாஹ் பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு, இவற்றை எதுக்கு அல்லாஹ் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருந்தோமா? அதை எடுத்துக்கிட்டு பார்த்தீர்களா, அல்லாஹ்வுடைய பேச்செல்லாம் முடிந்து விட்டது, அல்லாஹ் யார்ட்டையும் பேச மாட்டான் என்று எழுதிய இவர்கள் ஏகத்துவம் மாத இதழில் என்ன எழுதினார்கள் தெரியுமா? கனவு இருக்கிறதே அது வகியில ஒரு பங்கு, நற்செய்தி கூறக்கூடியவைகள் வந்து கனவு மூலமாக வரும். அப்ப அல்லாஹ் வந்து யாருக்காவது எதிர்காலத்துல ஒரு உதவி செய்ய நினைத்தால் அதை முன்கூட்டிய கனவு வழியாக காட்டித் தருவான் என்று இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ரெண்டும் முன்னுக்கு பின் முரணா இருக்கு, பார்த்தீர்களா? அவர் கேள்வி.
மனிதர்களுடன் எவற்றை அல்லாஹு தாலா பேச விரும்பினானோ அவற்றையெல்லாம் குர்ஆனாக வழங்கிவிட்டான். எவரிடமும் இறைவன் பேச வேண்டிய எந்த தேவையும் கிடையாது என்ற சாதாரண அறிவு கூட மௌலிதை எழுதியவருக்கு இல்லை. அப்படின்னா அல்லாஹு தாலா குர்ஆன் நின்ன பின்னாடி யார்கிட்ட இனி பேச மாட்டான் அப்படின்னு வருது, முஹீதீன் மௌலிதுல வருது. ஆனா ஏகத்துவம் பத்திரிகை டிசம்பர் 2005 என்ன வருதுன்னா, ஒரு ஹதீஸ வச்சுட்டு ஒரு ஹதீஸ ஆதாரமா காட்டிட்டு சொல்றாங்க, நுபுவத்துடைய ஒரு அம்சம் மீதி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னாடியும் நுபுவத்துடைய ஒரு அம்சம் மீதி இருக்கிறது. அந்த அம்சம் என்னன்னா நல்ல கனவுகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லும்போ மனிதனுக்கு நாளை வரக்கூடிய நபித்துவம் சென்று விட்டது. ஹதீஸ், நபித்துவம் சென்று விட்டது, நற்செய்தி கூறுகின்றவை எஞ்சியுள்ளன. அப்ப நபித்துவத்தில லம் எபுக மினன் நுபுவத்தி இல்லல் முபஷ்ஷிராத், நுபுவத்தில் நின்றும் நற்செய்திகளை தவிர மீதி ஒன்றும் எஞ்சவில்லை. நுபுவத்துன்னு சொன்னா என்ன? அல்லாஹ்விடம் இருந்து அறிவிக்கப்படும் விஷயங்கள், அதுல நற்செய்திகள் எஞ்சி இருக்கிறது சொல்லும்போது வஃபாத்துக்கு பின்னாடியும் அல்லாஹு தஆலா மனிதர்களிடம் கனவு மூலமாக பேசுவான் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கொள்றாங்க. அப்ப அவங்களுடைய முஹீதீன் மௌலூது ஆய்வுன்னு சொல்லக்கூடிய பத்திரிகையும் ஏகத்துவம் டிசம்பர் 2005 முரண்படுது.
அல்லாஹ் வந்து பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சுட்டான்னு சொல்றீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சில செய்திகளை வந்து ஒவ்வொருத்தருக்கும் அறிவிச்சு தருவான் கனவு மூலமாக அப்படின்னு சொல்றீங்களே, இது முரண்படுதுன்னு கேட்கிறாரு. இதை கேட்கறதுக்கு முன்னாடி அவர் இதுக்கு பதில் சொல்லிட்டுல கேட்கணும். எதுக்கு? அப்துல் கார் ஜிலானிட்ட வந்து அல்லாஹ் நேருக்கு நேர் உரையாடினான். டாபிக் அதுதான். கனவுல வருவதை பற்றி நீங்க என்ன சொல்ற? நாங்க தான் அதை சொல்லி இருக்கிறோம், முரண் ஒண்ணும் கிடையாத. நேருக்கு நேரா அல்லாஹ் வந்து உரையாடுதல் என்பது குர்ஆனோடு முடிந்து விட்டது, நபிகள் நாயகத்தோடு முடிந்து விட்டது. இறை தூதர்களை தவிர யாரிடத்திலும் அல்லாஹ் வந்து பேச மாட்டான் அப்படின்னு நாங்களே எழுதியிருக்கிறோம். நீங்க இந்த கவிதையில என்ன எழுதியிருக்கிறீங்க? கது அத்தாக்க அப்துல் கார் ஜிலானியே உம்மிடத்துல வந்தது. என்ன வந்தது? கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய பேச்சு எப்படி வருகிறது? எப்படி வருகிறது? முஸ்தமிஅன், உங்கள் காதிலே கேட்கும் விதமாக வந்தது. அப்ப இது கனவுல வந்ததாவா எழுதி வச்சுக்கிறீங்க? இந்த கவிதையில கனவில் அல்லாஹ் வந்து ஒரு செய்தி அவருக்கு சொன்னாண்டா எழுதிக்கிறீங்க. அந்த கருத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய பேச்சுங்கிறீங்க. முஸ்தமியன் காதால் கேட்கிற மாதிரி நேருக்கு நேராக கேட்டாருங்கிற மாதிரி எழுதியிருக்கிறீங்க. இப்படியான பேச்சு அப்துல் கார் ஜிலானிக்கு அல்லாவிடமிருந்து வந்தது என்றால் அவரை நீங்கள் இறை தூதர் என்று ஆக்குறீர்களா இல்லையா? அல்லாஹ் வந்து தூது செய்தி அவர் கொடுத்தான்னு சொல்றீங்களா இல்லையா? அதை கேட்டா கனவுல செய்தி வரும்ல, கனவுல நற்செய்தி கூறக்கூடிய விஷயங்கள் வரும். இது நற்செய்தி கூறக்கூடிய விஷயமா இது? இவரை வந்து அல்லாஹ் கூப்பிடுறான் எப்படி? யா கௌசுல் ஆலம், மகத்தான இரட்சகரே. அதாவது அல்லாவுக்கு இவர் ரட்சகராயிட்டார் பாருங்க. அல்லாஹ் வந்து ஒரு அடியான போய் மகத்தான ரட்சகரேன்னு கூப்பிடுவானா? மகத்தான ரட்சகரே என்று அல்லாஹ் அப்துல் காதர் ஜிலானிய அவர் காது கேட்கும்படியாக அல்லாஹ் அவர்கிட்ட பேசினான். இது பக்கா ஒரு காதியானி கொள்கை இல்லையா?
நபிகள் நாயகத்துக்கு பிறகு வந்த இவரை நபியாக ஆக்குகிற, நபிக்கு மேலாக ஆக்குகிற சூழ்ச்சி இல்லையா? யூதர்களுடைய சதி இல்லையா இது அப்படின்னு எழுதுன அதுக்கு பதில் தராம அது எதுக்கு எழுதப்பட்டிருக்குங்கிற மொத்த மேற்றையும் அப்படியே இருட்டடிப்பு செஞ்சுட்டு எதுக்கு கேட்கிற கேள்வி? அல்லாஹ்வுடைய பேச்செல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்களே, இப்ப கனவுல வந்து அல்லாஹ் பேசுவான்னு இன்னொரு பக்கம் சொல்றீங்களே. கனவுல பேசுறது நேர பேசுறது ஒன்னா? அல்லாஹ்வுடைய பேச்சுகள் முடிஞ்சு விட்டதுங்கிறது உண்மை. கனவின் மூலமாக சில விஷயம் மார்க்க சட்டங்கள் வராது கனவுல கூட. கனவின் மூலமாக நமக்கு எதிர்காலத்தில் நடக்கும் விபத்து, ஒரு குழந்தை பேரு, ஒரு செல்வம், இது மாதிரியான விஷயங்களை அல்லாஹ் அறிவித்து தர நாடினால் நாடியவர்களுக்கு அப்படி அறிவிச்சு தருவான், கனவுல காட்டுவான். இது நல்லடியார் மகான்னு பார்த்து வராது, எல்லாருக்கும் வரும். இதை இப்படி ஒருத்தருக்கு அறிவிச்சு கொடுத்தா மகான் ஆயிர மாட்டார் அவரு. இது ஜெனரலா உள்ள ஒரு மேட்ரு. நீங்க அதைத்தான் மௌலுது எழுதி வச்சுக்கிறீங்களா? அப்துல் காதிர் ஜிலானி கனவுல ஆம்பளை புள்ள பிறக்க போற செய்தியை அல்ல கனவுல காட்டினான்னு எழுதி வச்சிருந்தீங்கன்னா தொலைஞ்சு போய் விட்டுட்டு போயிருப்போமே. நீங்க அப்படி எழுதலையே. அல்லாஹ் என்ன செஞ்சானா? நேருக்கு நேர பேசுகிறான். அது என்ன பேசுகிறான்? அல்லாவுக்கே இவர் அல்லாஹ் என்று பேசுகிறான். மகத்தான ரட்சகர் என்று அல்லாஹ் கூப்பிட்டா அல்லாஹ்வை இவர் ரட்சிக்கிறார்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் ஒரு ஆள் ரட்சகர்னு கூப்பிடுவானா? அடிமையேன்னு கூப்பிடுவான். யாரை கூப்பிட்டாலும். அப்ப அல்லாஹ் வந்து இவர் மகத்தான ரட்சகர் என்று அழைத்தான் எழுதி வச்சுக்கிறீங்களே, எவ்வளவு பயங்கரமான வேலை. அல்லாஹ்வை விட இவர் பெரிய ஆளாக்கி இருக்கிறீங்களே, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கணும். அந்த புஸ்தகத்தை வாசிக்கிறீங்க, அது என்னத்துக்காக எழுதிருக்கணும் உங்களுக்கு தெரிகிறது. இதுக்கு பதில் சொல்லாம நீங்க ரெண்டு முரண்பட்டு பேசுறீங்களேன்னு சொல்லி முரண்பாடு இல்லாத ரெண்டு விஷயத்தை எடுத்துக்காட்டி முரண்படுறீங்களேன்னு கேட்கிறார்கள். எப்படி குழம்பி போயிருக்கிறார்கள் பார்த்தீர்களா? இந்த கேடுகட்ட அபத்தங்களை நியாயப்படுத்துவதற்காக எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிருக்கிறார்கள் பாத்தீங்களா? அது மாத்திரமல்ல, அடுத்து என்ன, இந்த அப்ஜது கணக்கு ஒண்ணு எடுத்து போட்டோம். என்ன எடுத்து போட்டோம்? அதாவது அமீரு ஃபக்கீர். அதாவது என்ன, அந்த அப்ஜது கணக்கு நிறைய பேருக்கு விளங்கல, அதை விவரமாகவே நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டா, அந்த பொம்பளையை தடவி கொடுத்தாருல, அதனுடைய தொடர்ச்சி தான் இது. என்ன தொடர்ச்சின்னு கேட்டா, இவர் போய் அவர்கிட்ட போய் பொண்ணு கேட்கிறாரு. யார்கிட்ட? இந்த குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணுடைய தகப்பனார்ட்ட போய் உன் மகளை என் மகனு கட்டித்தான்னு கேட்கிறாரு. தகப்பனார் யார் தெரியுமா? அந்த ஊருக்கு அவர் தான் அமீர், கவர்னர். அந்த ஊருடைய ஆளுநரா இருக்கிறார் அவர். ஆளுநரா இருக்கிறவர்கிட்ட போய்கிட்டு இவர் சோத்துக்கு லாட்டரி அடிக்கிற பக்கீர் சாவா இருக்காரு அப்படின்னு அவர் எழுதியிருக்கு, நானா சொல்லல. அப்ப அதுல வந்து போய் அமீர்கிட்ட போய் என்ன செய்யறாரு? அந்த ஆளுநருக்கு அரபியில வந்து அமீர்னு சொல்லுவாங்க, ஆளுநரா கவர்னரா இருக்கிறவருக்கு அமீர்னு சொல்லுவாங்க. அந்த ஊருடைய ஆளுநரா இருக்கிறவர்கிட்ட போய் உன் மகளை, இந்த குளத்துல குளிக்கிற ஒரு மக, அந்த மகளை என் மகனு கட்டித்தான்னு கேட்கிறாரு. அப்ப அந்த அமீர் சொல்றாரு, ஏன்பா நான்